வணக்கம். கருணைக்கடல் காஞ்சி காமாட்சி அம்மன். நூற்றி எட்டு சிவ திருத்தலங்கள், பதினெட்டு வைணவ திருத்தலங்கள் அமைந்துள்ள காஞ்சி நகரம் முக்தி தரக்கூடிய ஏழு தலங்கள் உள்ள காஞ்சி மாநகரில் போற்றுதலுக்குரிய சிறப்பு பெற்ற தலங்களில் ஒன்று அன்னை காமாட்சியம்மன் கோவிலாகும். காஞ்சி மாநகரத்து அனைத்து கோயில்களும் அன்னை காமாட்சியின் ஆலயத்தை நோக்கியே அமைந்து இருப்பது தனி சிறப்பாகும். இங்கு சிவ ஆலயங்கள் பல உண்டு. ஆனால் அவற்றில் அம்மன் சன்னதி கிடையாது. தேவி காமாட்சியே அனைத்து கோவிலுக்கும் ஒரே சக்தியாக திகழ்கிறார். இங்கு எந்த கோவில் திருவிழா நடந்தாலும் அதன் உற்சவர் தனது கோயிலை சுற்றுவதை தவிர்த்து தேவி காமாட்சி அம்மன் கோவிலை சுற்றி வலம் வருவர். நெடுங்காலமாக இது வழக்கத்தில் உள்ளது. நூற்றி எட்டு திருப்பதிகளில் உள்ள திருக்கல்வனூர் திவ்ய தேச பெருமாள் சந்நிதி தேவி காமாட்சி அம்மனின் மூலஸ்தானம் அருகே இருப்பது சிறப்பு. துர்வாசர் சிறந்த தீவிர அன்னையின் பக்தர். அம்மனின் உக்கிர சக்தியை அருள் சக்தியாக மாற்றி அருளிய ஸ்ரீசக்கரம் ஆதி சங்கரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் ஆகிய பஞ்ச பிரம்மாக்களை தனக்கு ஆசனமாக கொண்டு நான்கு கைகளுடன் காட்சி தருகிறாள் ஞான சரஸ்வதி, லக்ஷ்மி, அரூபலக்ஷ்மி, ஷியாமலா, வாராகி, அன்னபூரணி, அர்த்தநாரீஸ்வரர், தர்மசாஸ்தா, துர்வாசர், ஆதிசங்கரர் ஆகியோரது சன்னதிகள் இவ்வாலயத்தில் உண்டு. கா என்பது சரஸ்வதி, மா என்பது மகேஸ்வரி, ஷி என்பது லக்ஷ்மி. ஆகவே இம்மூன்று தேவிகளும் இணைந்தே அருள்மிகு காமாட்சி அம்மன். அம்மனின் திருவடிகளில் நவக்கிரகங்கள் தஞ்சம் புகுந்திருப்பதால் பக்தர்களுக்கு நவக்கிரக தோஷம் ஏற்படாது. முக்தி தரும் ஒரு சேத்திரத்திற்கு இது என்பர். பஞ்சகங்கை தீர்த்த குளமும் உள்ளது. வாரணாசிக்கு அடுத்த புண்ணிய தலமாக விளங்கும் இந்த தலம் தேவியின் ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடங்களில் இது காமகோடி சக்தி பீடமாகும். உலக புகழ்பெற்ற காமாட்சி அம்மன் கோவில் மாயையை அகற்றி ஞானம் அருளும் தேவி வீற்றிருக்கும் ஒரு தொன்மையான சேத்திரம் இதுவாகும். இங்கு காமாட்சி அம்மன் மகா திரிபுர சுந்தரியாக பூர்ண பிரம்ம சொரூபிணி ரூபமாக காட்சி தருகிறார். தேவியின் நாபி விழுந்த சக்தி பீடம் எனவும் மகா சக்தி பீடங்களில் ஒன்று எனவும் அறியப்படுகிறது. இரு கால்களையும் மடித்து மிக கம்பீரமாக ஒரு கையில் கரும்பு வில், மற்றொரு கையில் தாமரை கெளி ஏந்தி அன்னை காமாட்சி கலைமகள் சரஸ்வதி திருமகள் லக்ஷ்மியை தனது இரு கண்களாக கொண்டு அமர்ந்திருக்கும் தெய்வீக திருக்கோலம் காண கண்கள் ஆயிரம் வேண்டும். எல்லையில்லா கருணை வடிவம் கொண்ட காமாட்சி அம்மன் காஞ்சி நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. புராண காலத்தில் அம்பாள் இந்த சேத்திரத்திற்கு வந்து பலவித வரங்களை பெற்று அனைவரையும் மிகவும் துன்புறுத்தி வந்த பண்டகாசுரன் எனும் வலிமை மிக்க அசுரனை சம்ஹாரம் செய்து அவன் தலைப்பகுதியுடன் மிகவும் ஆக்ரோஷமாக வந்து அதை கண்டு அனைவரும் பீதியில் உறைய பின்பு சாந்தமாகி பிரத்யட்சம் தந்த ஒரு அற்புத ஆலயம் இது. காஞ்சி மகா பெரியவர் தவறாமல் வந்து தரிசனம் செய்த தலம் இது. செண்பக மரத்தை தலவிருட்சமாக கொண்டது. காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றால் அனைத்து அன்னை ஆலயங்களையும் தரிசித்த பலன் கிடைக்கும். தேவி சக்தியின் வடிவமானவள். சக்தியாலே தான் நாம் இயங்குகிறோம். அன்னை மனதார வேண்டி வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோம். கருணை வடிவம் கொண்ட எல்லையில்லா கருணைக்கடல், ஐஸ்வர்யம் தருபவள், நிம்மதி தருபவள், நல்வாழ்வு தருபவள், ஞானம் அருள்பவள், மாயையில் இருந்து விடுவிக்க கூடியவள், அருள்மழை பொழிபவள், வாழ்வில் வளம் தருபவள். இந்த அன்னையை தேவியை மனதார நினைத்து செயல்புரிந்தால் அவள் அருள் பெற்று உலக மாயையை வென்று எளிதாக முக்தி பெற வழி கிடைக்கும் என்பது அருங்கருத்து. நன்றி, வணக்கம்.